அனைவருக்கும் வணக்கம். திருவண்ணாமலையில் மாவட்டத்தில் நடந்த ஒரு பகீர் சம்பவத்தை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. நீங்கள் இது வரைக்கும் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் சிம்லையும் மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். திருவண்ணாமலை மாவட்டம் சேத்துப்பட்டை அடுத்த அப்பேடு கிராமத்தை சேர்ந்தவர் தான் விஜய். வயது முப்பது. இவர் ஒரு ஆட்டோ டிரைவர். இவருடைய தங்கையின் தோழியான பதினேழு வயது சிறுமி சேத்துப்பட்டில் பிளஸ் டூ படித்து வந்துள்ளார். இவர் விஜயின் ஆட்டோவில்தான் பள்ளிக்கு சென்று வருவது வழக்கம். அப்போது விஜய் அந்த மாணவியிடம் காதலிப்பதாக ஆசை வார்த்தை கூறியுள்ளார். இதற்கிடையில் விஜய்க்கும் வேறு ஒரு பெண்ணுக்கும் சமீபத்தில் திருமணம் நடந்துள்ளது. ஆனால் அவர்களுக்குள் ஏற்பட்ட தகராறில் மனைவி கோபித்து கொண்டு தாய் வீட்டுக்கு சென்று விட்டாராம். இந்த நிலையில்தான் சில நாட்களுக்கு முன்பு சிறுமி கடைக்கு சென்று வருவதாக கூறிவிட்டு வீட்டை விட்டு வெளியே சென்றவர் திரும்பி வீட்டுக்கே வரவில்லை. இந்த நிலையில்தான் அந்த சிறுமியை திருமணம் செய்து கொள்வதாக ஆசை வார்த்தை கூறி ஆட்டோவில் சென்னைக்கு கடத்தி சென்றிருக்கிறார். பின்னர் அங்குள்ள விடுதியில் தங்க வைத்து அந்த பெண்ணுடன் உல்லாசமாக இருந்ததோடு சிறுமியுடன் பல ஊர்களுக்கும் சுற்றி வந்ததாக கூறப்படுகிறது. இந்த நிலையில்தான் நேற்று சேத்துப்பட்டு பேருந்து நிலையம் அருகே நின்றிருந்த அந்த சிறுமி மற்றும் ஆட்டோ டிரைவரான விஜயை போலீசார் காவல் நிலையம் அழைத்து வந்து விசாரித்தனர். பின்னர் போக்சோவில் விஜயை கைது செய்து தற்போது சிறையிலும் அடைத்துள்ளனர். இந்த சம்பவமானது அந்த பகுதியில் தற்போது பெரும் பரபரப்பையும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியுள்ளது.